OM Muruga matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பெயர் ராகவி. இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஒம்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்இ வந்துட்டு கனடாவில் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு சோனிஃபியா கனடாவில் வந்துட்டு டேட்டா சேவர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய மாத வருமானமே மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணம் தானும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலம்ட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜாதகம்லாம் சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு இதுதான் முதல் திருமணம் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா ஃபாரின் மாப்பிள்ளையாக இருந்தாலும் டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்த ஊர் வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் தன்னை மாதிரியே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகளாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்பில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மணமகன் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போ இப்போதைக்கு ஒர்க்கில் இருக்கிறதுனால இவங்க கனடாவில் தான் மாத வருமானம் வந்துட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு ஃபாரின்லேயே செட்டில் ஆகிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு பிடிச்ச மாதிரியான கணவர் வந்தாக்க வந்து திருமணத்தை முடிச்சுட்டு ஃபாரின்லேயே செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய பெரிய எதிர்பார்ப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா தன்னுடைய கேஸ்ட்லேயே இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்ல நல்லபடியாக படிச்சுட்டு இன்றைக்கி நல்ல கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால சம்பளத்தை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மாப்பிள்ளை வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு நல்ல மணமகனாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மத் இப்போ பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே தன்னுடைய பேரண்ட்ஸில் வந்துட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து நேரடியாக பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து பேசும்போது வீட்டில் எல்லாத்தையும் மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்து மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் நேரடியாகவே பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா வெண்ணிலா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஇ பண்ணிவிட்டு ஒரு ஐடிஐ கம்பெனியில் வந்துட்டு மாதம் நாற்பத்தஞ்சாயிரரூபா சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய சொந்த ஊர் வந்துட்டு ஈரோடு தான். இப்போதைக்கு இவங்க வந்துட்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய எதிர்காலத்துக்கு எதிர்காலத்துக்குரிய குழந்தைக்காகவும் தனக்குன்னு ஒரு ப்ரைவசிக்காகவும் தான் அன்றைக்கி இவங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்காக ஒத்துழைச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இவங்களுக்கு வந்துட்டு ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு நல்ல வேலையில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு ஈரோடு பகுதியில் வசிச்சுட்டு இருக்கிறதுனால ஈரோடு இல்லைனா நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.